வணக்கம் வணக்கம். சென்னையில் கனமழை எச்சரிக்கைன்னு 2 நாளாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் காலையிலேருந்து தூறிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் மக்கள் அவங்களுடைய வேலைகள் பாவம். ஆனால் காலை பணி போகிறவங்கெல்லாம் விறுவிறுப்பாக அந்த மழையில் ரெயின் கோட்டோட சேஃபாக தான் போயிட்டுருக்காங்க. இருந்தாலும் சில பேர் வந்து ஹெல்மெட் போடாமல் ரெயின் கோட் போடாமல் போகிறாங்க. இருந்தாலும் இந்த மாதிரி மழை காலங்களில் ரெயின் கோட் ரொம்ப அவசியம், ஹெல்மெட் ரொம்ப அவசியம். ரெண்டாவது வந்து அங்கங்கே குண்டும் குழியுமாக தான் இருக்குது நிறையா ரோடு. இருந்தாலும் சேஃபாக போங்க. இன்றைக்கி என்னென்னா நம்ம அந்த அடையார் ஆற்று பாலத்தை பற்றி நிறையா வாட்டி நம்ம போட்டிருக்கோம். இருந்தாலும் இப்போ தெளிவாக தெரியுது பாருங்கள், அந்த பாக்ஸ் தெரியுது பாருங்கள். 1 2 3 பாக்ஸ் உள்ள தண்ணிக்குள்ளே இப்போ தெரியுதுங்களா? நான் சொல்கிறேனே, அந்த பாக்ஸ், இந்த ஃபஸ்ட்டு பாக்ஸ் இருக்குது பாருங்கள், அதுக்கு மேலே தண்ணி தொட்டுச்சுன்னா 20,000 கனஅடி தண்ணி ஆற்றுல போகுது. அந்த பாக்ஸுக்கு ஒரு அடி உள்ளே போச்சுன்னா 10,000 கனஅடி தண்ணி போகுது. இப்போ வந்து ஆவரேஜாக 5,000 கனஅடி தண்ணி திறந்து விடலை, மழை நீர் தண்ணியே 2000 to 5000 கனஅடிக்குள்ளே தண்ணி இப்போ போயிட்டுருக்கு. இதுதான் என்னுடைய அளவுகோல். பல ஆண்டுகளாக நம்ம இந்த பதிவை நம்ம போட்டிருக்கிறதுனால இந்த ஆற்றுல எவ்வளோ திறப்பாங்க, திறந்தால் எவ்வளோ தண்ணி போகுன்றதை என்னால் கண்டிப்பாக சொல்ல முடியும். காரணம் நம்ம 2011 2000லேருந்து நான் நிறையா போட ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டாக அந்த கார்பரேஷன்லாம் அங்கே ஆள்லாம் நிற்கிறாங்க, சேஃப்டிக்கு தான் நிற்கிறாங்க. இருந்தாலும் மழை நேரத்தில் தண்ணி நம்ம அணைகளை ரொம்பிச்சுன்னா திறந்து விடுவாங்க. இப்போ வந்து 5000 கனஅடிக்குள்ளே தான் தண்ணி போயிட்டுருக்கு. அந்த பாக்ஸை தொட்டால் தான் 20,000 கனஅடி தண்ணீர். இதுதான் நம்ம கரெக்டான அளவுகோல் எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்குறேன். மேலேருந்து பார்த்தோம் தண்ணி வந்து எவ்வளோ போயிட்டுருக்குன்னு. இப்போ வந்து 2000 to 5000 கனஅடிக்குள்ளே ஆவரேஜாக நார்மலாக மழை தண்ணி போயிட்டுருக்கு. இது வந்து திறந்துலாம் விடலை, ஆவரேஜாக. ஏன்னா பாருங்கள், இந்த நேற்று வந்து இதோ இவ்வளோ நம்ம மேலே இருக்கோம், மேட்டில் இருக்கோம், இவ்வளோ இது அந்த அந்த கட்டம் அந்த பாக்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். அது தொடும் போது நமக்கு இந்த இந்த அந்த செடிங்களுக்கு மேலே வரைக்கும் படும். ஆக்சுவலாக இப்போ வந்து இவ்வளோ தான் தண்ணி. ஆக்சுவலாக நான் சொன்ன கணக்கு தான். இந்த பாக்ஸ் மேலே தண்ணி போச்சுன்னா 20,000 கனஅடி தண்ணீர், அதுலேருந்து ஒரு அடி உள்ளே போச்சுன்னா 10 to 15,000 கனஅடி தண்ணீர், அதுக்குள்ளே போகுதுன்னா 5000 கனஅடி தண்ணீர். அந்த கட்டை மாதிரி தெரியுது பாருங்கள், கோடு பாருங்கள், அந்த பாக்ஸ் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? இதை பாருங்கள், இந்த இடம், இந்த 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 இடம், இதில் போனால் 5000, அதுக்கு மேலே போனால் 10,000, அதுக்கு மேலே போனால் 20,000 கனஅடி தண்ணிங்க. இதுதான் வந்து இந்த அடையார் ஆற்று பாலத்தோட அளவுகோல். நம்ம வச்சுருக்கிறது பல ஆண்டுகளாக நம்ம எடுக்கிறதுனால வேறு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் மேலே பார்த்தீங்க, கீழே பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியும் பாருங்கள், தண்ணி ஆவரேஜாக போயிட்டுருக்கு. ஆனால் ஓரளவுக்கு இந்த சென்னை மாநகராட்சி வந்து சுத்தம் பண்ணியிருக்காங்க. அந்த சைடில் இருக்கிற செடி கொடியெல்லாம் சுத்தம் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி வெங்காயத்தாமரை சுத்தமாக கிடையாது. இதுதான் இங்கே இந்த மழையில் ஒரு ப்ளஸ்ஸு. நமக்கு அதிகமாக மழை பெஞ்சால் சென்னை எப்படி இருக்கும்னு நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாது. இருந்தாலும் நம்ம தப்பிச்சுக்கிட்டே இருக்கோம். இந்த புயல் வந்து வடக்கும் தெற்கும் மாற்றி மாற்றி சுற்றுறதுனால இப்போ கடல் பகுதியில் இந்த மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. நமக்கு திரும்பினா அந்த பாதிப்புகள் இருக்கும். கடவுள் ஏதோ தப்பி காப்பாற்றிக்கிட்டே இருக்கார் சென்னையை. முடிஞ்ச நல்லது தான். அதுவும் போட்டும் அந்த அடையார் ஆத்து பாலம் பின்னாடி அந்த போட்டும் சேஃப்டியாக நின்றுக்கிட்டே தான் இருக்குது. காரணம் என்னென்னா எப்போனாலும் வரலாம் அப்படின்ற வானிலை ஆய்வுத்துறை சொல்கிறதுனால இந்த ஒரு 10 பேர் அதை பயணிக்கிற மாதிரி அந்த ஒரு போட்டு இங்கே நிறுத்தி வச்சுருக்காங்க நம்ம அந்த காசி தேட்டர் ஆற்று பாலத்தெல்லாம். அது இல்லாமல் இந்த கார்ப்பரேஷன் ஊழியர்களும் எந்நேரமும் யாராவது 2-3 பேர் இருக்காங்க. ஏன்னா சேஃபாக ஆளை போட்டு பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க சென்னை மாநகராட்சி. நம்ம இப்போ தான் காசி தேட்டர் ஆற்று பாலத்தை பார்த்தோம். அதை தொடர்ந்து இங்கே நிறையா வந்து நடமாடும் உணவகங்கள்லாம் இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மழை காலங்களில் நம்ம நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவங்க வந்து பொதுவாகவே ஒரு பெரிய ஹோட்டலில் சாப்பிட்னா குறைஞ்சது 40 ரூபா, 2 இட்லி இல்லை 3 இட்லி நான் ப்ளஸ் GST, இது மாதிரி நடைமாடும் உணவகம் அது மாதிரி இருக்கிறதுல ஏழை மக்கள் சாப்பிட்லாம். இதோட ஒரு சிறப்பு என்னென்னா நம்ம அம்மா உணவகம். அம்மா உணவகத்தோட சிறப்பு வந்து இப்போ தான் வந்து அரசுக்கே தெரியுது. அதனால் வந்து எவ்வளோ பயன்கள்னு. காரணம்னா மழை நேரங்களில் மக்களுக்கு வந்து உணவு போடுற உணவு இலவசமாகவும் கொடுக்குறதுக்கும் சரி, குறைந்த விலையில் கொடுக்குறதுக்கும் சரி, அம்மா உணவகம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு அரசுக்கே இப்போ தான் தெரியுது. இவ்வளோ நாளாக இருக்கிற அம்மா உணவகத்தெல்லாம் மூடிக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போ வந்து அதோட விவரம் தெரிஞ்ச, அதோட அருமை தெரிஞ்சதுனால நிறைய அம்மா உணவகங்கள் இப்போ வந்து செயல்பட ஆரம்பிச்சிடுச்சு. அந்த அம்மா உணவகத்தில் எப்படி இருக்குது வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே அம்மா உணவு வந்து சில பேருக்கு தாய் வீடு மாதிரி. சாப்பாடு சுட சுட இந்த நேரத்துக்கு, இந்த மழை நேரத்துக்கு பொதுவாக கிடைக்குது. இந்த பகுதியில் இருக்கிற ஒரு ஆட்டோ ஓட்டுறவராக இருக்கட்டும், ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறவராக இருக்கட்டும், ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறவராக இருக்கட்டும், அவங்க வந்து தரமாக கொடுக்கறதுனால ரெண்டாவது 200 பேர் வந்து சாப்பிட்ட இடங்கள் சில இடங்கள்லாம் இருக்குது அம்மா உணவகத்தில். உண்மையிலே சார் எப்படி சார் இருக்குது சாப்பாடு? சார் சார் எப்படிண்ணா இருக்கு? நல்லா இருக்குங்களா? அண்ணா சாப்பாடு எப்படிண்ணா இருக்குது? நல்லா இருக்குங்களா? இந்த மழை நேரத்தில் உங்களுக்கு சுட சுட கிடைக்குதா? ஆ, டேஸ்ட் எப்படி இருக்குது? டேஸ்ட் நல்லா இருக்குங்களா? நீங்கள் வந்து ரெகுலராக சாப்பிட்றீங்களா இங்கே? ரெகுலராக எப்போ காலையிலையா மதியமாக? இந்த மதியம் டைம் மட்டும் வருவீங்களா? காலையில் என்ன சாப்பிடுவீங்க? ஆ, எவ்வளோயா இட்லி? எவ்வளோ? 1 ரூபா இட்லி. மதியானம்? ஆ, அதான் சாம்பார், தயிர், இல்லை கருவேப்பிலை. இப்போ அது எவ்வளோ வருதுண்ணே? பரவாயில்ல, உங்கள் வேலையை முடிச்சிடுறீங்க. அப்போ எப்படி இருக்குது? எவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. மாதிரி இந்த மழை இந்த மாதிரி கொடுக்கறது நல்லது, நல்லா இருக்குங்கிறேன்.
வணக்கம், உங்கள் காந்தி, அசோக் நகர் காசி தேட்டர் ஆத்துப்பாலத்திலிருந்து. வணக்கம்.